கண்ணை கலக்கிடுவேன்.
என்ன
மாட்டு ஊசி போடுறாங்க, மாட்டு ஊசி
என்னம்மா என்ன
பனிக்கு சுட சுட தராங்க பாரு.
என்ன எல்லாம் சிரிக்கிறீங்க? என்ன என்னம்மா என்ன என்ன
என்ன
இது யாரு?
யாரு?
இது
டேய் என்ன சொல்றேன்?
1050 ரூபாய்.
ஐயோ, தெய்வத்தை பார்த்து செவிடான்றாங்கம்மா.
இதுவா என்ன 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 போய் சொல்லலாமா?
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 என்னை பார்த்து தாசி வேசி பிச்சாரி தேடிய லோப்பர் பேப்பர் கட்டூர ஒயிட் 2 lines 4 lines அது இது சொல்லலாமா?
ஓட்டு ஓட்டு ஓட்டு.
சொல்லலாமா? சொல்லலாமாடா? சொல்லலாமா? சொல்லலாமா? சொல்லலாமா?
செவிடி அதுக்கு வெளியே எடுத்துக்கிறது தெரியுமா?
குடும்பம் என்ன இது? சொல்லலாமா? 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 குடும்பம் என்ன? சொல்லலாமாடா? சொல்லலாமா?
வாடா கூத்தாசுர செவிடியா. ஓ என்ன ஆனந்தம் அடியும் குடும்பத்துல கூட்டு விளக்கு ஏத்தம்.
யாரையோ கோல் சொல்லுவா?
அம்மால வந்த கோழி பொட்டி தீச்சிருவாங்க, தீச்சிருவேன்.
அடியாத்தா காய்ச்சாருங்களே சொல்லுவா.
பண்ணி தீக்கிற பசங்க.
என்ன இது? குடும்பமா இல்லையா? யாரு? என்ன இது? என்ன இது? என்ன இது? என்ன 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 இது?
அட உன் தாத்தா இருக்கா?
தூக்கு மாற ஏற்றி நான்
ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டுருந்தாங்க, பாவாடை தூக்கி தூக்கி காட்டுறாடா.
கோலையே நடக்குங்க, படுகொலைங்க.
அவன் மாடிய கூட்டுக்கிறப்பா கொலகார பாடி எப்ப தீர்த்து பட்டு சேர்த்து
போய் குளிச்சுட்டு வாப்பா.
டேய், எங்க போய்க்கிறாவோ?
நல்லா இருக்குதாடி நான்.
எங்க போய்க்கிறாவா? எங்க போய்க்கிறா? ஆன் பேக் கட்ட பேக்.
ஒன்னே வந்த பிடாரி ஊக்க பிடாரி ஓட்டுமா எப்படியா முண்டை 1050 ரூபாய் வாய்க்கல. ஏன் அந்த குழந்தை அடிக்கிறான்?
என்னப்பா சொல்லமா? தாசத்து ஒரு அண்ணின்னு சொன்னா கொஞ்சம் போடுவா?
அவ்வளவுதானே?
அண்ணின்னு சொன்னா கொஞ்சம் போடுறியா? கொஞ்சம் போடுறியா? கொஞ்சம் போடுறியா? கொஞ்சம் போடுறியாடா?
யா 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 யா
குழந்தை ஏறி வா மேலே,
அங்கிருந்து தெருல போறது உதவ வாங்கிக்கிறாங்க.
எல்லாரும் ஒரு கூத்து விட மாட்டேன் வந்து பத்து கூத்து நாடகம்
வா, நீ தண்ணியே உட்காரு, என்ன நடக்கும்னு தெரியாது வேற.
ஏறி மேலே வா, மேலே ஏறி வாடா.
கரும்பாத்துல ஆடின நாடகம் இன்னைக்கு இல்லையே.
மானகட்ட பையா, டே மானகட்ட பையன் மத்தியானத்தை கூட பண்ணா அதுவும் கெதி கட்ட போய் மாட்டு கோட்டால கூட பண்ணனா? டே டோர கண்ணா ஏறி மேலே, கண்ணை கலக்கிடுவேன்.
நானும் மானம் கட்ட பையன். ஏய், நீ தாண்டி போர் போட்டு போலீஸ் ஸ்டேஷன் தான் நடக்கிறேன்.
டேய், நான் ஏன்டா புறம்போக்குல போர் போனேன்?
யாரு கேக்குறேன்?
டேய் புறம்போக்கு நாயா, ஏறி வா மேல, ஏறி வாடா இறந்த பையன்னு.
ஏய் பையா, அம்மா மேல யார கூப்பிடுறாங்கடா?
எங்க நாம? டேய் ஏறுக்கல்ல, இங்க வா வா.
இதோ வரேன்டா, இதோ வரேன்.
வெள்ளை பச்சை நல்லா கல் குடுக்காம பாட்டோம்.
போயப்பா,
வெள்ளை பச்சை எந்த பத்துங்க பா. ஐயா ஐயா ஐயா, கல் குடுக்காம இருக்குது போட்டு வந்து கூப்பிடு.
என்ன உன் அண்ணன் கூப்பிடல?
ஏறி வா, ஏறி வா.
உட்காரு உட்காரு. எங்க வர டேய், எங்க வர டேய், வாடா.
நம்ம உயிரை நம்ம தான் காப்பாற்ற.
கேட்டுக்கம்மா, கல்லு எடுத்து மண்டையை
அட தேவடியா கேக்குறா, நீ வேற சொல்லிடுறா. எவன் சொல்றவா?
அட மூஞ்சி அவனு பாரா.
ஏய் வெத்தலை பாக்கு போட என் ஜக்கால் தர உனக்கு வாய் இருக்காது. என் ஜக்கால் தரங்களே ஒரே ஆள் பச்சை திப்பி திப்பி திப்புன்னு.
ஏன் வீட்டுக்கு போ, போத வாங்கி இருக்கிறாங்க. பொங்குது பொங்குது.
ஏய் ஏறி வாடா இறந்த.
உக்காரு உக்காரு.
சேர் எடுத்து போடு. யாரு எடுத்து போடு.
நல்லா சேரு எடுத்து போடுற சேரு
எது எது எடுத்து போடு. ஏய் இதுல ஏறுறா, ஏறு. மூஞ்சி பச்சை எந்த பச்சை போலேது மூஞ்சியா. ஏறு, எடுத்து போடு சேர.
போடண்டா, எல்லாம் போட சேர்ந்தா ஏம்மா அங்க நக்குது.
அதான் நீங்களாம் குடும்பம் பண்ணி தான் உங்களுக்கு தெரியும். பிளாட்ஃபார்ம்ல கூட்டு ரோட்ல குடும்பம் பண்றது என்ன தெரியும் போகுது.
கொஞ்சம் தோண்டி புல்லு மேல கவுக்குறேன் நான். என்ன பண்ணுவேன்?
சேர் எடுத்து போட்டுதா?
தேவடியால பார்த்து தேவடியான்னு கேட்டா நம்மள தேவடியான்னு கேக்குறான்.
ஏய் எடுத்து ஒழுங்கா போடு,
டவுன் பஸ் இது எப்படி ஒய்யா எடுத்து போறாங்க?
எடுத்து போடு, போடு, எடுத்து போடு, எடுத்து போடு, எடுத்து போடு.
போட தெரியாது.
எவ்வளோ முண்டா தெரியும், அப்புறம் என்ன பண்ணுனா தெரியாது.
ஏய்
உம்மால இன்னும் 180 ராத்திரி தாலி அறுத்து வச்சுடாத. யார் போட சொல்றாங்க பார்த்து தெரியல.
அங்க பாருமா,
வேர்க்கல்ல பட்டாணி சுண்டே
சிரிப்பு சிரிக்கிறான் பத்தியா?
அப்படி கிடையாது. இதோ பாரு,
ஒரு சிரிப்பு. எங்க ஒரு சிரிப்பு சிரிக்கிறது? சிரிப்பு சிரிப்பு.
சிரிப்பு. இது இவ்வளவு யாரால?
யாரால?
நான் கேட்க சொல்றேன், உட்கார், நீ உட்கார்.
ஏ உக்காரு. ஏ வாடாங்க, ஏற்காங்க.
என்ன
வெள்ள பச்சை இந்த பேர் கல்குடு காமாடு சொத்தி இருக்கலாம் போது காலியே.
ஏம்மா நீ இவ்வளவு வெள்ளையாகிற? ஓ என்ன ஏன் இவ்வளவு வெள்ளையாகிறீங்க?
டேய் என்ன கேட்டா? நேச்சுரல்.
சுடுகாட்டுல எரிஞ்சு இந்த போன ஏந்து வந்த மாதிரி இருக்கிறா பாருமா ஆளு.
யார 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 யார
ஏய் யாருக்கு கேக்குற சொல்லு.
ஓ அது ஒண்ணுதான்.
என்னை பார்த்து தாட்டி வச்சு சொல்றலே இதெல்லாம் தகுமா?
ஆ ஆமா
இம்மோ தூரம் குடும்பம் குதிலாட்டமா ஆயிருங்குது.
ஆ
அதாவது எங்க போகுது எங்க வருதுன்னு தெரியல. 4 மணிக்கு வந்து கட்ட பேக் எடுத்துட்டு போய்க்கிறா.
ஆமா
அவ குடும்பங்க பண்றாளா இல்ல பிளாட்ஃபார்ம்ல பொங்கறாளான்னு தெரியல.
தெரியலம்மா.
இன்னைக்கு அவளுக்கு கேமரா வச்சுக்கிறேன் நான் அங்கேயோ.
ஆ இதோ பாரு தேங்காய் மூடி தட்டு பேரு.
அவ இல்ல கட்ட பேக்லயே வச்சுக்கிறேன். சரி வாடி வாடி. ஆ மொத்தி வச்சுக்கிறேன்.
இதோ பாரு தேங்காய் மூடி தட்டு பேரு. ஆ ஆமாம்மா, அதே தான்.
இன்னைக்கு மொத்தியுமே காலங்காட்டி விட்டுறேன். பாலிபார் நியூஸ் தினத்தந்தி கண்டுபிடி.
அதை தேவடியா எங்க போறான்னு கண்டுபிடிச்சி ஆகணும்.
முதல் நான் பேச சேர் மேல உட்காந்து பாக்குறேன்.
டேய்
யார் யார் சேர் மேல உக்காருன்னு ஒரு தவி தரங்க. இறந்த பையன் சேர் மேல உட்காந்துக்கிட்டா.
இந்த ராம் ஜெயமா
யார் யாரு? ஆ இவ்வளவு மனது எதுக்கு பத்தியா உனக்கு?
கோவப்படாத, தெரிஞ்சோம்
டையான் கோலா கொச்ச பையா, கோலா கொச்ச பையா. ஒரு சொப்பு கூழ் வாங்கி வந்தா அவ குளிருக்கு எடுத்து எடுத்து ஒரு மூங்கி குடிச்சிட்டு கட்ட பேக் எடுத்து போனாவா?
யாரு குடும்பா? ஒரு
போ பல போ பல.
கொஞ்சம் கந்துல
போல விட்டு ஆட்டம் பணத்தை கொடுத்துட்டு பதம்
அடையா நாம குடுத்துற குதிரை வண்டி ஓட்டுவோம். ஏறிவா.
குட்டில அது குதிரை வந்து ஓட்டும்.
வேற யார்த்த ஓட்டுவாங்க?
ஏழில எட்டனா குடும்பத்துல போட்டு
ஏய் நல்லா இருக்காது.
ஒன்னா தெரிஞ்சா தெரியாமலோ ஒன்னா அந்த தேவை அதுக்கு தாலி கட்டுறேன்.
மேல ஏறி வாடா, மானு கட்ட போய் ஏறி வாடா, மேல மேல ஏறி வாடா. ஆமா தட்டு என்ன கதின்னு தெரியாது.
தட்டு பாரு தட்டு.
எடுத்து போடுற சேர் எடுத்து போடு. என்ன என்ன அது வந்து வாங்க போற எல்லாத்துக்கும் ஏறி ஏறி போடு போ. மூஞ்ச பாத்தியா நல்லா மூணு கூட்டோட ஒன்னா சேர்ந்த மாதிரி காஞ்சி போன காரில் தீஞ்சு போன எந்த வச்சுக்கிறான் பாரு நீட்டா
காஞ்சி போன காலம் தீஞ்சு போன மூஞ்சுதான்.
மொக்க மொக்க. ஆ பயந்த பாரு, காலில் கோழி கொட்டுக்குது சுண்ணாம்பு தண்ணி எனக்கு பாக்கா பாம்புக்கா.
ஏய் ஏய் பாத்தியா?
தூக்குற பாரு எவ்வளவு என் ஜக்காச்சாரு.
ஆட்ட ஆட வந்தா பாரு, ஆட்ட ஆட ஆடிட்டு போடுவா. ஏன் உத வாங்கி சாவற? அண்ணின்னு கூப்பிடுறிய அண்ணி.
என்னடா அவன் பாவன்றா?
ஆடா அடா அடா இவன் சூத்தில அடிச்சுப்பாங்க.
ஏன் வாயில அடிச்சுக்கிற? கோயிலுக்கு போய் கேள்வி எல்லாம் அடிக்கிறானு கட்டு பேக்க எடுத்துக்கணும்.
அண்ணின்னு கூப்பிட்டு வர டேய், அவளை அண்ணின்னு கூப்பிட சொல்லு, இல்லைன்னா நம்மள தான் உடப்பாங்க.
அவன் என்னதான் ஒரு தேவடியாளா இருக்கட்டும்,
யாரா கூட மாட்டேன்வா கூடமா மண்ண மாட்டான் கூப்பிடலன்னா.
சொல்றான் சொல்றான் அண்ணின்னு.
என்னதான் ஒரு தேவடியாளா இருக்கட்டும், ஒன்ன தொட்டு தாலி கட்டிட்டான். உனக்கு என்ன வேணும்?
என்ன வேணும்?
அண்ணி தானே வேணும். ஆ
பால் வடிப்பு இப்பதான் எடுத்துக்கிறேன். இப்பதான் பால் வடிப்பு இதை பாரு,
ஆ கிடையாதுமா. ஆ அதேதான்.
ஆ
இன்
ஆ சொல்றான் நல்லா.
சொன்னாங்க.
நீ ஆ சொல்லுமா? அது வைக்கல, அது வாயில.
என்ன
இன் ம் கிடையாதுமா, கிடையாது. இன்
மூத்திர வரல.
அம்மா இன். ஐயோ, அவதான் தேவடியா தூத்த கிச்சுக்கிறான். நீ ஏமா
நம்ம கேட்டுக்கிற, நம்ம கேட்டுக்கிற, உன்னமா கேட்டுக்கிற, உன்னமா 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 கேட்டுக்கிற, உன்னமா கேட்டுக்கிற. என்னாச்சு? என்ன உன்னமா கேட்டுக்கிற என்னாச்சு?
அடியாத மாடு, அடியாத மாடு, அடியாத மாடு.
படியாது படிமா.
எப்படி பண்ணா?
என்னாச்சு?
எங்க என்னத்துக்கா?
எதுக்கு? ஏன் ஏன் கேக்குறா?
யா எங்க யா எப்படியா?
ஏன் எதுக்கு எதுக்கு ஏன் எதுக்கு? சொல்லு சொல்றா போய் சொல்லு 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 சொல்லு. என்ன இது? சொல்லு சொல்லு சொல்லு. ஏன் ஆயிர? ஏன் ஆயிர?
என்னடா நான் பிடிச்சா
என்னாச்சு? என்னாச்சு?
மொழியில பத்து.
கேளுமா.
ஓ ஓ ஓ ஓ ஓ.
கேளு கேளு
ஏய்,
கேளு கேளு கேளு.
உம்மா அண்ணின்னு கூப்பிடாத தேவடியா முண்டை. நீ ஏன் இருக்கணும்? என்னத்துக்கு இருக்கணும்? நீ செத்து தொலை. உம்மால பார்,
ஐயோ ஐயோ
ஐயோ தேவையான சாட்சிட்டாமா, தேவையான
தூக்குடா தூக்குடா, அம்மா தூக்குடா, அம்மா தூக்குடா,
தூக்குடா
சாட்சிட்டாங்கம்மா.
தூக்குடா, காலை
ஐயா ஐயா தெய்வமே சாட்சி என்னடா பாவிங்கோ.
ஆமா
தூக்குடா.
ஐயோ ஐயோ
எப்படியா லோனர் மாரி போறாளம்மா.
டேய், உன் காலை தெரிக்கோ, உங்க ஆளுக்கு கட்ட முடியாரோ, போற அவசரமா அவன் போவோம், உனக்கு பொல்லாத நோ வரும்.
அந்த காலை பரவாயில்ல, ஆளுக்கு தயாராட்டம்.
இன்னும் ரெண்டு பேரும் ஆட்டி அடிச்சு போவீங்களோ, இல்ல பால்கார பாதி அடிச்சுட்டு போவானான்னு தெரியல. என்னை தூக்கி பிள்ளாம மலங்க மலங்க தூக்கலாமா?
அப்பா அம்மா இல்லாத பொண்ணு இப்படி அடிக்கிறியே, நீ போற பஸ் கவுருமோ?
யாரு அவளா?
உன் பாடிய 10 இடத்துல இறக்கி இறக்கி தூக்குவாங்களோ? உன் வாயில என் புழுவு நின்றுமோ? அது என்ன ஆகும்?
ஐயோ தூரம் நான் சொல்லிக்கிறேன், நாலு கால் பாசல் எகிரிங்கிறீங்களா? அடக்க முடிஞ்சா உங்களை? எங்க போற எங்க வந்து சொல்றீங்களா?
சரியா காரணமா?
உங்களுக்கு நான் பேர்லயே எழுதி வச்சுக்கிறேன் உள்ள. இப்போ மொத்தி வாங்கு வாங்குறதை வாங்கி சொன்ன பையா வாங்க.
அவ குட்டா தானே வாங்க.
ஏய் கொடுக்க முடிய முடியாதா?
ஐயோ கொடுத்துறேன்.
அது என்ன சொன்னாய்?
தத்தா தத்தா
அது என்ன சொன்னாய்? அது அல்பா புத்தி கண்டா வல்லார் என்ன சொன்னாய்?
தத்தா தத்தா
அது சொன்னவைய நீ மூடுவாய், இந்த இடத்தை விட்டு நீ ஓடுவாய்.
போடுவா.
அது சொன்னவைய நீ மூடுவாய், இந்த இடத்தை விட்டு நீ ஓடுவாய். என்ன சொன்னா?
பாத்துட்டேன், நான் பாத்துட்டேன். கைட்டுட்டு இல்லைன்னா தேவடியா போட்ட என்ன கை.
அடி பாவி, நான் கழட்டி கொடுத்துறேன்டி.
கரெக்டு.
ஆண்டவா,
ஆண்டவன் அடுப்புல
சிலையீது திருநாளி
யார வச்சு விடுறா?
மறந்த போது
டேய்
தேரேது சிலையீது திருநாள் ஏது, தெய்வத்தையே மனிதரெல்லாம் மறந்த போது.
தேரீது சிலையீது திருநாளீது
அண்ணாட போறான், அண்ணாட போறான்.
மனிதரெல்லாம் மறந்த போது
தேரேது சிலையேது திருநாள் ஏது, தெய்வத்தையே மனிதரெல்லாம் மறந்த போது.
ஐயா. ஐயா, ஐயா, ஐயா.
ஊரேது உறவேது உற்றார் ஏது?
ஐயோ, அட தாலி அத்த பசங்களே,
ஒன்றேது இரண்டேது மூன்றும் ஏது?
போங்க, எழுந்து போங்க. என்ன
தீரேது சிலையேது திருநாள் ஏது, தெய்வத்தையே மனிதரெல்லாம் மறந்த போது.
நல்லா இருக்குதா? போட்டேன்.
இனம் பார்த்து குணம் பார்த்து மனம் வந்தது, மனம் போன பின்னால் உயிர் நின்றது.
வர்றாங்க
உயிர் போன பின்னாலும் உடல் நின்றது.
145 வேலை செய்யுது.
தேரேது சிலையேது திருநாள் ஏது, தெய்வத்தையே மனிதரெல்லாம்.